தயவுக் குறள் மனோ கரண நானிலை. சுவாமி சரவணானந்தா. கரண ஒழுக்கத்தாற் கட்புருவ நாப்பண் புரையற நின்று உட்பொருந்து உட்பொருந்து. கரண ஒழுக்கத்தால் கட்புருவ நாப்பண் புரையற நின்று உட்பொருந்து. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய நாற்கரணத்தைக் கொண்டு குற்றமற்ற இறை இன்ப வாழ்வு பெறுதற்கு தயவோடு புருவ மத்திய நாட்டத்தை பெற்று உட்புகுந்து சிறுநடு சிற்றம்பலத்தே நிலைத்தல் வேண்டும். அங்கிருந்து தயா வண்ணமாய் உலகியலை நடத்தல் வேண்டும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரமாகிய நாற்கரணத்தைக் கொண்டு குற்றமற்ற இறை இன்ப வாழ்வு பெறுவதற்கு தயவோடு புருவ மத்திய நாட்டத்தை பெற்று உட்புகுந்து சிறுநடு சிற்றம்பலத்தே நிலைத்தல் வேண்டும். அங்கிருந்து தயா வண்ணமாய் உலகியலை நடத்தல் வேண்டும். தயவில்லாத கரண ஒழுக்கத்தால் சாதாரண மனித தரத்திற்கு அப்பாற்பட்ட சித்தி பல பெற்றாலும் அவை சதம் அல்ல. எல்லாம் வல்ல கடவுள் சித்தியே நமது குறிக்கோளாகும். புரையற என்றால் குற்றமற. தயவுடன் கூடிய ஒழுக்கமே புரை அற்றதாம். தயவு.